Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். என் குமாரரே, இப்பொழுது அசதியா இராதேயுங்கள், நீங்கள் கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் தூபம் காட்டுகிறவர்களுமாய் இருக்கவும் உங்களை அவர் தெரிந்து கொண்டார் என்றான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இந்த பதினோராம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. என் குமாரரே, அசதியா இராதீங்கள், என் குமார்த்திகளை அசதியா இராதீங்கள். இது அசதியா இருக்கிற நேரமே அல்ல. கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். சொல்லுங்க, என் குமாரரே, என் குமார்த்திகளே, கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். நம்ம எப்படி இருக்கக்கூடாதான்? அசதியா இராதீங்கள். நீங்கள் கர்த்தருக்கு நீங்கள் கர்த்தருக்கு பணிவிட செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் தூபம் காட்டுகிறவர்களுமா இருக்கவும் உங்களை அவர் தெரிந்து கொண்டார். அவருக்கு ஊழியம் செய்யவும் அவருக்கு தூபம் காட்டவும் அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் அவருக்கு தூபம் காட்டவும் அவர் உங்களை தெரிந்து கொண்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் கர்த்தர் நம்ம அசதியா இருக்கக்கூடாது நம்மளோட பேசுகிறார். தேவனுடைய வருகை சமீபமா இருக்குது. நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணிடுறோம்? சோர்ந்து போயிடுறோம். மனுஷ வார்த்தையினால சோர்ந்து போயிடுறோம். சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகிறோம். சரீர பலவீனத்தினால சில நேரம் நம்ம சோர்ந்த சோர்வு அடைந்துடுறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை, இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும் போது ஒரு பயம் இருந்தது பாருங்க. கடந்த நாட்கள்ல அப்படியே அந்த சத்தத்தை கேட்கும்போது அப்படி நடு நடுங்கி போனேன். என் குமாரரே, இந்த என் குமாரரே, என் குமார்த்திகளை கர்த்தர் நம்மளை நோக்கி கூப்பிட்ற, என் குமாரரே, என் குமார்த்திகளை, இப்போது அசதியா இராதீங்கள். கத் நீங்கள் கர்த்தருக்கு பணிவிட செய்யும்படி. நீங்களும் நானும் யாருக்கு பணிவிட செய்யணுமா? கர்த்தருக்கு. இன்றைக்கு உலகத்தாருக்கும் உலக மனுஷர்களுக்கும் நம்ம வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தருக்கு பணிவிட செய்யும்படி கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் அவருக்கு தூபம் காட்டவும் நம்மளை அழைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆசாரியர்களா லேவியர்களா கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் நம்மளை பரிசுத்த ஜனமா நம்மளை தெரிஞ்சு கொண்டார். ஊழியம் செய்யும்படி அவர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். அவருக்கு முன்பாக நிற்கவும் ஊழியம் செய்யவும் தூபம் காட்டவும் உங்களை தெரிஞ்சு கொண்டார். என்ன காரியத்துக்காக தெரிஞ்சு கொண்டார்? அவருக்கு முன்பாக நிற்கணும், அவருக்கு ஊழியம் செய்யணும், அவருக்கு தூபம் காட்டவுமே கர்த்தர் நம்மளை தெரிஞ்சு கொண்டார். எவ்வளோ விலையேறு பெற்ற பாக்கியத்தை பெற்றோம் பாருங்க. பரிசுத்த தே ஜனம் நீங்க தாங்க. அவருடைய பரிசுத்த ஜனம் நீங்க தான். உங்களை தமக்கு சொந்தமா இருக்கும்படி கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். சொந்த ஜனங்களா இருக்கும்படி, சொந்த சொந்தமா இருக்கும்படி கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். சொந்த ஜனங்களா இருக்கும்படி கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். இந்த சத்தியத்தை கேட்கும் போது நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு அன்பு தேவ ஜனமே, இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்கள் உபத்திரவத்தின் குகையிலே இருந்தாலும் சரிங்க, கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். உபத்திரவத்தின் குகையிலே இருந்தாலும் கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தமக்கென்று தெரிஞ்சு கொண்டார். தமக்கு சொந்தமா ஜனமா இருக்கும்படி கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். அது மட்டும் இல்ல, லேவியராகிய ஆசாரியர்களா கர்த்தர் நம்மளை தெரிஞ்சு கொண்டார். தாவீதை கர்த்தர் எப்படி தெரிஞ்சு கொண்டார் தெரியுமா? ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். அவனை தெரிஞ்சு கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து கர்த்தர் தாவீதை எடுத்தார். யோவான்ல அருமையா ஒரு வசனம் இருக்கு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அன்பு தேவஜனமே, கர்த்தர் நம்மளை நம்ம ஆண்டவரை தெரிஞ்சு கொள்ளியா? ஆனா கர்த்தர் நம்மளை தெரிஞ்சு கொண்டார். வேதம் சொல்லுதுங்க, வேதம் சொல்லுதுங்க. எப்படி தெரிஞ்சு கொண்டார்? இன்னொரு வ இன்னொரு வசனமும் நாம உங்களுக்காக வாசிக்கிறோம். உபாகமத்துல ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல அருமையான ஒரு வசனம் இருக்கு. சகல ஜனங்களிலும் நீங்கள் திர திரட்சியான ஜனமென்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமா இருந்தீங்கள். சகல ஜனங்களிலும் கொஞ்சமா இருந்தீங்க. அந்த கொஞ்ச ஜனத்தை தான் கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். அந்த கொஞ்ச ஜனத்தை தான் கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். அன்பு தேவ ஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கணுங்க. இன்றைக்கு ஒரு வேற சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறான். வார்த்தைகள் மூலம், வாக்கு தத்தத்து மூலம் உங்களோட பேசி கொண்டிருக்கிறான். கர்த்தர் சொல்றாரு, பரிசுத்த ஜனமா கர்த்தர் என்னை தெரிஞ்சு கொண்டார். பரிசுத்த ஜனமா கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். கொஞ்ச ஜனமா இருக்கும்போதே தெரிஞ்சு கொண்டார். கொஞ்ச தனமா இருக்கும்போது தெரிஞ்சு கொண்டார். சொந்தமா இருக்கும்படி தெரிஞ்சு கொண்டார். தமக்கென்று தெரிஞ்சு கொண்டார். அவருக்கென்று தெரிஞ்சு கொண்ட உங்களை எங்க போனாலும் கர்த்தர் விடுவாரா? நிச்சயம் விட மாட்டார். சங்கீதக்காரர் தாவீது ஆட்டு தொழுவங்களிலிருந்து கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். சங்கீதக்காரர் தாவீது ஆட்டு தொழுவங்களிலிருந்து தெரிஞ்சு கொண்டார். அப்படியா தெரிஞ்சு கொண்ட கர்த்தர் ஒன்று சாமுவேல் பதினாறு ஒண்ணுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஈசாயின் குமாரர்களில் இவரை நான் தெரிஞ்சு கொண்டேன். ஈசாயின் குமாரர்களில என்று சொல்லி ஈசாயின் குமாரர் இடத்துல அவர் தெரிஞ்சு கொண்டார். கர்த்தர் சாமுவேலை நோக்கி இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இராதபடிக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஈசாயின் இடத்தில் உன்னை அனுப்புவேன், அவர் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிஞ்சு கொண்டேன். ஈசாயின் இடத்தில் சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசி அனுப்புவார், அவர் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிஞ்சு கொண்டேன். அன்பு தேவஜனமே, கர்த்தர் ராஜாவாக தெரிஞ்சு கொண்ட பிள்ளைகளும் நீங்க தான். ஆசாரியர்களா லேவியர்களா நிற்கும்படி தெரிஞ்சு கொண்ட ஜனம் நீங்களும் நானும் தான். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுவாரா? நான் கர்த்தருடைய சத்தியத்துக்கு செவி சாய்ங்க. தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி உங்களுக்கு கர்த்தர் இந்த ஊழிய அழைப்பை கர்த்தர் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு வேளை நீங்க ஜெபம் பண்ணியிருக்கலாம். எவ்விதத்திலேயாச்சும் நீங்க ஊழியம் செய்யணும்னு விரும்பி இருக்கலாம். இன்றைக்கும் கர்த்தருக்கு எவ்விதத்திலேயாவது நீங்க ஊழியம் செய்யுங்க. இன்றைக்கு சபையில ஊழியங்கள் இல்லைங்க, எத்தனையோ ஊழியங்கள் இருக்குங்க. ஆனா கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படி நான் எதுக்கு, நான் என்ன பண்ண போறேன், ஒண்ணுத்துக்கே பிரயோஜனம் இல்லைங்க.
கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டார். ஹல்லேலூயா. அதை தான் சொல்றாரு, அசதியா இருங்க. அது என்ன சோ அசதியா இராதீங்க, நீங்க சோர்வா இருக்காதீங்க. கர்த்தர் அவருக்கு முன்பாக நிற்கவும், அவருக்கு முன்பாக நிற்கணும். நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக பணிவிட செய்யும்படி, நீங்கள் கர்த்தருக்கு பணிவிட செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும், அவருக்கு ஊழியம் செய்கிற ஊழியம் செய்கிறதுக்கும் தூபம் காட்டுகிறதுக்கும் கர்த்தர் என்னை தெரிஞ்சு கொண்டார். அவருக்கு முன்பாக நிற்கவும், அவருக்கு ஊழியம் செய்யவும், அவருக்கு தூபம் காட்டவும் கர்த்தர் என்னை தெரிஞ்சு கொண்டார். விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்ற அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்ட ஒரு நோக்கத்தை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். உங்களோட பேசுகிறார். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அன்பு தேவனை நீர் தெரிஞ்சு கொண்ட விதத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல சொல்லப்பட்ட யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா அப்படியே ஜனங்களோட காரியங்களெல்லாம் அவங்க தேவாலயத்தை கிளீன் பண்ணி எல்லா காரியங்களையும் அப்போ சொல்றாரு, இப்போதும் இஸ்ரவேலின் தேவனாகிய உக்கிர கோபம் நம்மளை விட்டுட்டு மாறட்டும். அப்போ என் குமாரரே, எல்லா காரியங்களும் க்ளீன் பண்றாங்க, தேவனுடைய ஆலயத்தை க்ளீன் பண்றாங்க. இன்னைக்கும் நம்மளை சுத்திகரித்து கொள்ளணும். தேவனுடைய ஆலயமா இருக்கிற நம்மளை சுத்திகரித்து கொள்ளணும். தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன் ஐயா, என்னை அர்ப்பணிக்கிறேன். இவ்வளோ நாள் நான் குந்தி குந்தி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ப்பா. ஊழியம் செய்யாதபடி கேட்டும் கேட்காதவும் கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படியாதவும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ப்பா. இன்றைக்கு கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறீரப்பா, என்னை மனப்பூர்வமாக அர்ப்பணிக்கிறேன்னு ஒப்பு கொடுங்க. வனாந்தரத்துல இருக்கிற அந்த தாவீதை கர்த்தர் ஆள் விட்டு அழைக்கிறாங்க. அழைத்தனுப்பு தேவனுடைய அபிஷேக தாவீதின் மேல வந்தது. கர்த்தர் தம்முடைய காரியங்களை நேர்த்திக்கிரமமா செய்து முடித்தார். இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அன்பு தேவஜனமே, உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் அடியால தெரிஞ்சு கொண்ட விதமும் அற்புதமான விதமா இருந்தது பாருங்களேன். கர்த்தர் என்னோடு தான் பேசுகிறாரான்னு எத்தனையோ கேள்வி மதிலிருந்தேன். ஆனா கர்த்தருடைய சத்தத்தை நான் துல்லியமா கேட்கும்போது தான் இவ்வளோ நாள் கர்த்தர் தான் என்னோட பேசி கொண்டிருந்தாருன்னு நான் அறிஞ்சு கொண்டேன். அப்போதே என் வாழ்வை நான் ஒப்பு கொடுத்தேன். அப்போதே என் வாழ்வை ஒப்பு கொடுத்து இன்று வரைக்கும் உன்னதமான தேவனுக்கு முன்பாக நிற்கிற கிருபைகளை கர்த்தர் கொடுத்தார். அவருக்கென்று பணிவிட செய்யும்படி கர்த்தர் அந்த கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்க. அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய சத்தியத்தை நீங்க கேட்பீங்கன்னா, அவர் சத்தத்துக்கு செவி சாய்ப்பீங்கன்னா, உண்மையா கீழ்ப்படிஞ்சு ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் நிற்க என்னை அர்ப்பணிக்கிறேன் ஐயா, உமக்கு ஊழியம் செய்வோம், உமக்கு தூபம் காட்டவும் என்னை தெரிஞ்ச கொண்டீரே, என் தாயின் கருவில் என்னை தெரிஞ்சு கொண்ட தகப்பனே அப்பா, நான் உபத்திரவத்தின் குகையிலே நீங்க என்னை தெரிஞ்சு கொண்டீங்களேன்னு உண்மையா ஒப்பு கொடுக்கும்போது தேவன் உங்களோட வல்ல பெரிய காரியங்களை செய்வாராக. இன்றைக்கு இந்த வேத புத்தகத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் தெரிஞ்சு கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் தேவன் செய்தவர்கள், தேவன் செய்ய நினைச்ச காரியங்கள் அற்புதமா இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களை கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார்.
ராஜாக்களை கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார், ரட்சகர்களை கர்த்தர் எழுப்பி கொடுத்தார், லேவியர்களை ஆசாரியர்களை கர்த்தர் தெரிஞ்சு கொண்டார். அவர் உன்னதமான பணி செய்யும்படி, இன்றைக்கு உன்னதமான பணி செய்யும்படி கர்த்தர் உங்களை அழைப்பாரானால் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ காரியம் இதுக்கு முன்பாக நீங்க ஊழியம் செஞ்சிருக்கலாம். இப்போ சில சூழ்நிலைனால உங்க ஊழியம் செய்யாம நீங்க இருக்கலாம். இல்லைங்க, என்னைக்கு இருந்தாலும் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவர் பாதத்துல இருப்பதே தெரிஞ்சு கொள்ளும்படிதான் கர்த்தர் உங்களை என்னோட பேசி கொண்டிருக்கார். அன்பு தெய்வஜனமே, அர்ப்பணிங்க. ஆண்டவரே, நீர் கொடுத்த வாழ்வை அதை உமக்கென்று நான் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. ஹல்லேலூயா. இந்த நாள் சத்தியத்தை கொடுக்கும்படி கர்த்தர் இந்த நாள் பேசினார் அடியாளோட. இன்றைக்கு அந்த சத்தியத்தை கொடுத்துட்டு இதுக்கு மேல நீங்க என்ன செய்யணுன்றது கர்த்தர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தம்முடைய தமக்கு பிரியமான காரியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவாராக. கண்களை மூடுவோம். அன்பின் ஆவியானவரை, கேட்ட சத்தியத்துக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் என் குமாரரே, என் குமார்த்திகளை அசதியாராதீங்கள் என்று சத்தியம் வார்த்தை பேசுனீங்களப்பா. கர்த்தருக்கு முன்பாக பணிவிட செய்யவும், அவருக்கு முன்பாக நிற்கவும், ஊழியம் செய்யவும், தூப காட்டவும் ஆண்டவரே எங்களை தெரிஞ்சு கொண்ட கர்த்தாவே, இந்த நாள் பேசின உம்முடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீங்களே, அதற்காய் நன்றி செலுத்துகிற ஐயா. அப்பா, உம்மை துதிக்கிற அந்த பரம தெய்வ தரிசனம் உடைய பிள்ளைகள் மேல, சிரசின் மேல வரட்டப்பா. தெய்வ திட்டத்துக்கு சித்தத்துக்கு அப்பா உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த நாள் சத்தியத்தை கேட்டு அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, அடியாளை தெரிஞ்சு கொண்ட விதத்துக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை தெரிஞ்சு கொண்டு ஆண்டவரே கர்த்தர் தான் என்பதை அறியாதிருந்தோம். அப்பா, நீரா அவ்விதமாய் எங்களை பேசி எங்களோட பேசினீரப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஜீவனாலெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பாதத்துல இருப்பதை நாங்கள் தெரிஞ்சு கொண்டோமே, அதற்காய் நன்றி அப்பா. நீர் பேசி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய இது இருதய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற எல்லா இருதயங்களையும் திறக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தாவீத கரவல் ஆடுகளின் பின்னால அப்பா திரு தெரு திரிந்த தாவீதை நீங்க தெரிஞ்சு கொண்டீங்களா, அதற்காய் நன்றி அப்பா. மிஸ் ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவன் தெரிந்து கொண்ட மனுஷன் மேல தேவ அபிஷேகம் இறங்கி வந்தது போல இந்த நாள் பிள்ளைகளோடு பேசும்போது கர்த்தருடைய வல்லமையான பிரசன்னம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. இந்த செய்தி கொடுக்கும்போது ஒரு தேவ பயம், தேவ பயம், என் தகப்பனுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நான் உணர்றேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால் அப்பா நான் என்ன செய்யணும்னு மட்டும் கேளுங்க. என் தகப்பன் அவருக்கு பிரியமான காரியங்களை தன்னோட மகனோட மகளோட பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினாலும் உங்க உபவாசத்தினாலும் உங்க அன்பு காணிக்கையினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க குடும்பத்தார், உங்க நண்பர்கள், இனஜன பந்துக்கள் ஆசீர்வதிக்கப்பட இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.